மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். AndrorVaakku என்ற இந்த தொடரிலே நமது வாழ்வுக்கான எளிய அருமையான வழிகளை காட்டிச் செல்லுகின்ற நமக்கு முன்னால் வாழ்ந்த ஆண்டோரிடமிருந்து வாழ்வு பாடங்களை கற்றுக்கொள்வதே நமது நோக்கம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வில்லியம் ஷேக்ஸ்பியர் என்ற பெரிய எழுத்தாளர் இதோ வாழ்வை பற்றி இப்படி குறிப்பிடுகின்றார். Cheerfulness is health, its opposite melancholy is a disease. நேர்மையான மகிழ்ச்சி ஒருவருக்கு உடல் நலம், இதற்கு மாறான மனச்சோர்வு ஒருவருக்கு நோய். நண்பர்களே பாருங்கள், அந்த உடல் நலமும் நோயும் நம் உடலிலும் உள்ளத்திலும் தான் எப்போதும் இருக்கின்றன. ஆனால் எப்போது அது நமக்கு உடல் நலமாகவோ அல்லது எப்போது அது நமக்கு நோயாகவோ தென்படுகிறது அல்லது நாம் அப்படி அனுபவிக்கிறோம் என்றால், ஷேக்ஸ்பியர் இங்கு அழகாக சொல்லுகிறார் பாருங்கள். நேர்மறையான மகிழ்ச்சி அப்படி என்றால் நாம் செயல்களால் நமக்கு ஏற்பட்ட எல்லாவற்றையும் நேர்மறையான எண்ணங்களோடு பார்க்கின்ற நாம், என்னோடு இருப்பவர்கள், என் வாழ்க்கையில் நிகழ்வது எல்லாவற்றையும் நேர்மறையாக பார்க்கின்ற அந்த ஒரு ஆற்றலினால் ஏற்படுகின்ற மகிழ்ச்சி ஒருவருக்கு உடல் நலத்தை கொடுக்கிறது. அதற்கு மாறாக எப்போதும் மனசோர்வு கொண்டிருந்தால், மனபாரத்தோடு இருந்தால், மனவேதனையோடு இருந்தால் நமக்கு அது நோயை விளைவிக்கிறது. எனக்கு தெரிந்த ஒரு இடத்திலே ஒரு மனிதர் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வந்து ஒரு வாரத்துக்கு பின்னால் நான் அவரை சந்தித்தேன். அப்போது எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோடு கேட்டுட்டு அவங்க அவருடைய கட்டில் பக்கம் போனேன். உடனே அவர் எழுந்து உட்காந்து, நல்லா இருக்கேன் ஃபாதர், எதுவும் உங்களுக்கு மன நோயெல்லாம் இல்லையா, இவ்வளோ நாள் மருத்துவமனையில் இருந்துட்டு வந்தீங்களே, என்ன செஞ்சாங்க? அவங்க ஏதோ செஞ்சாங்க ஃபாதர், நான் நல்லா இருக்கிறேன். அப்போ ஒரே ஒரு மகிழ்ச்சி அவருக்கு. பாருங்கள், நேர்மையான மகிழ்ச்சி ஒருவருக்கு உடல் நலத்தை கொடுக்கிறது. அதுக்கு ம பதிலாக நமக்கு தெரியும், ஒரு சில மனிதர்கள் ஐயோ எனக்கு இப்படி இருக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது, ஒவ்வொரு சிறு காரியத்தையும் கூட பெரிதுபடுத்தி கொண்டு இருக்கும்போது, மனசோர்வோடு இருக்கும்போது கட்டாயமாக அது நமக்கு நோயை தான் விளைவிக்கும். நண்பர்களே, நோய் நீங்கி உடல் நலத்தோடு வாழ இதோ இங்கு நமக்கு ஒரு சூத்திரம். நேர்மறையான மகிழ்ச்சி ஒருவருக்கு உடல் நலத்தை கொடுக்கும், மனசோர்வு ஒருவருக்கு உடல் நோயை கொடுக்கும். நாம் நோயுற்றவராக வாழப்போகிறோமா அல்லது உடல் நலத்தோடு வாழப்போகிறோமா? நீங்களே முடிவெடுங்கள். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.